திருச்சிற்றம்பலம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணியின் கனிந்து. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய்.
நன்றி. இப்போது நாம் இது இன்று நவம்பர் 25 இந்திய நேரம் 7:30க்கு ஆரம்பிக்க வேண்டிய விநாயகர் அகவல் இறுதிச் சுற்று 18 வயதும் அதற்கு மேற்பட்டவர்களுக்குமான போட்டி இப்போது ஆரம்பமாகின்றது. முதலாவதாக நாம் அழைக்க இருப்பது கனகாம்பாள்.
வணக்கம். வணக்கம் ஆச்சி. நீங்க அன்மியூட் பண்ணிட்டு உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு தெரியும்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
மற்ற போட்டியாளர்களுக்கு தெரியும். சொல்லுங்க ஆச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க ஆச்சி.
என்னம்மா? ஓகே, என் பேரு வந்து கனகாம்பாள் அண்ணாமலை. நான் காரைக்குடி ஊரு. Aagan Anegan ல நீண்ட காலமா இருந்து வருகிறேன். ஒரு பங்களிப்பாளராக இருந்து வருகிறேன். அவ்வளவுதான். ஓகே, இப்ப இந்த விநாயகர் அகவல்ல ரெண்டாவது சுற்றுக்கு வந்திருக்கேன்.
நன்றி.
அவனுடைய அருளால இந்த சுற்றுக்கு வந்திருக்கிறேன். நன்றி.
இரண்டாவது சுற்றுக்கு தேர்ச்சி பெற்றதுக்கு வாழ்த்துக்கள் ஆச்சி.
வாழ்த்துக்கள். நன்றி நன்றி.
இப்போ நம்ம விநாயகர் அகவலுக்கு போகலாம். வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி, அதுல இருந்து ஆரம்பிச்சு சொல்லுங்க ஆச்சி.
திருச்சிற்றம்பலம். பாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி, கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே, உபட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி, ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் என்பொரு கருணை இனிதெனக் கருளி, கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து, தலமொரு நான்கும் தந்தனக் கருளி, மலமொரு மூன்றின் மயக்க மறுத்து, ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி, ஆராதாரத் தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே, இடைபிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி, மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி, குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டெழு கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபான்.
நன்றி ஆச்சி.
நன்றி நன்றி அம்மா, நன்றி.
நன்றி. அருமையா சொன்னீங்க, உச்சரிப்பு சுத்தமாக இருந்தது. அடுத்தது வந்து இப்ப ஒரு ஒரு சொல்லுக்கு உங்ககிட்ட இருந்து பொருள் தெரிஞ்சுக்கிறோம் ஆச்சி. கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து, அதுல வர்ற அந்த கருவிகள் வந்து எந்த கருவிகளை, எத்தனை கருவிகள் இருக்கு, இல்ல என்ன மாதிரி சொல்லுவீங்க அந்த கருவிகள்?
அதாவது கருவிகள்ங்கிற இந்த ஐம்புலன்களையும் நம்ம மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு ஐம்புலன்களைத்தான் அவர் கருவிகளா சொல்றாரு. இந்த கருவிகளை ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து அந்த கருவிகள் அந்த ஐம்புலன்களையும் அடைக்கக்கூடிய சக்தியை நமக்கு விநாயகர் பெருமான் கொடுக்கிறாரு.
நீங்க நாத ஒளி படிச்சீங்களாச்சி? அதுல மீனிங் படிச்சீங்களா? அதுல ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
ஆமா,
ஏதாவது அந்த மாதிரி தத்துவங்கள் அந்த மாதிரி எதுவும் கொடுத்துருக்காங்களா?
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து படிச்சேன், நிறைய படிச்சேன். கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து,
அது எத்தனை நம்பர் எதுவும் கொடுத்துருந்தாங்களா அதுல?
அதான் ஐம்புலன்கள், 9 வாயில்கள், இதெல்லாம் நம்ம ஒடுக்கி அந்த மனம் சுவாசம் எல்லாத்தையும் ஒடுங்கிய நிலையில அதை கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இந்த ஐம்புல கதவை ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனை ஒரே சிந்தனையா நம்ம மனசுல நிறுத்தி, கருத்தினன்னு நம்ம மனசுல நிறுத்தி அந்த விநாயகர் பெருமானை வணங்குதல்.
சரி ஆச்சி, நன்றி, வாழ்த்துக்கள் ஆச்சி. சுந்தரி அம்மா.
கனகாம்பாள் ஆச்சிகிட்ட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஔவையாரோட விநாயகர் அகவல்ல வந்து நிறைவு வரி வித்தக விநாயக விரைக்கடல் சரணே அப்படின்னு வந்து அதுல அந்த விரைக்கடல் சரணே அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? விரைக்கடல் சரணே
அதாவது கழல் அணிந்த நின் திருப்பாதங்களே சரணம்.
நன்றி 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 ஆச்சி, நன்றி.
நன்றி கனகாம்பாளாச்சி. ஆம், நடைமுறை வாழ்க்கையில நம்ம விநாயகர் அகவல படிச்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன செய்ய தோணுது அல்லது என்ன செய்யணும்?
விநாயகர் அகவல் என்ன செய்யுதுங்கிறீங்களா? நமக்கு என்ன செய்ய தோணுதுன்னு?
ஆமா. 2ம் என்ன 2ம் எப்படி வேணாலும் 2மே வச்சுக்கங்க.
அதாவது விநாயகர் அகவல் படிக்கிறதுனால நமக்கு நம்மளுடைய அல்லல் தீருது.
ம்.
அதாவது நம்மளுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வருது.
சரி, சரி. நான் கொஸ்டின இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்கா சொல்லிர்றேன். நம்ம நம்ம எப்படி நடந்துக்கோணும்? இப்ப விநாயகர் அகவல் படிச்சு முடிச்சுட்டோம். இதுக்காக இவ்வளவு தூரம் ஃபர்ஸ்ட் லெவல்ல செலக்ட் ஆகி செகண்ட் ரவுண்டுக்கு வந்துட்டோம். அடுத்தது இன்னும் நெறைய இதுக்கு அர்த்தமெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இன்னி இன்னி வந்து என்ன செய்யணும்? நம்ம இப்ப இன்னி எப்படி நம்ம நம்ம லைஃப்ல இத எப்படி அப்ளை பண்ணணும்? நம்ம வாழ்க்கையில என்ன அப்ளை பண்ணணும்?
அதாவது நம்ம விநாயகர் அகவல் படிச்சதுல இருந்து என்னன்னா, நம்ம வந்து ஒரு உள்முகமாக இறைவனை வெளியில இருந்து உள்முகமாக நம்மளுடைய சிந்தனையில திருப்பணும்.
ம்,
அதுக்கு வந்து நம்ம சுவாச பயிற்சி, அந்த பயிற்சிகளை செய்யணும்.
ம், ம், ம்,
பயிற்சியா முயற்சிகளும் செய்யணும்.
ம்,
அப்புறம் வந்து இந்த உருவ தியானம், விநாயகரை உருவமா வச்சு தியானம் பண்ணணும்.
ம்,
நம்ம முதல்ல அந்த சுவாச பயிற்சி, அந்த தியானம் மெயினா பண்ணணும்.
ம்,
தியானத்துல இருக்கணும்.
ம், ம்,
அது வந்து நம்ம சுத்தி தெரிகிற நம்ம வெளி உலகத்துல தெரிகிற நம்மளுடைய சிந்தனை, நம்ம ஐம்புலன்களையும் ஒரு நிலைக்கு கொண்டாடணுங்கிறதுக்கு அந்த தியான பயிற்சி அவசியம். அதான் இதுல இந்த விநாயகருக்குள்ள நிறைய அதுதான் வருது.
ம்.
மூலாதாரத்தின் மூன்றழுகணலே அந்த இடை பிங்களை.
சரி. இப்ப வந்து இப்ப ஒரு ஒரு வரி முன்னாடி சொன்னாங்கல்ல. கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து. அப்ப அது அந்த அந்த வரியில இருந்து நம்ம எப்படி நடந்துக்கோணுங்கிறதுக்கு ஏதாவது நமக்கு ஒரு கைட்லைன், கைடன்ஸ் கிடைக்குதா? கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து. அதிலிருந்து நம்ம எனக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லக்கூடியதா இருக்கா?
அதான் நம்மளுடைய அந்த ஐம்புலன்களையும் ஒடுக்கி, அதாவது நம்மளுடைய சிந்தனையை இறைவன் பால் செலுத்த வேண்டும். அதுக்கு வந்து நம்ம கருத்து, அதான் அந்த பயிற்சிகள் நமக்கு வேணும்.
ம்.
சுவாச பயிற்சி.
சரி. இப்ப வந்து இப்ப நல்வினை நமக்கு நம்ம செய்யற செயலெல்லாம் ஏதோ ஒண்ணு அது நமக்கு வந்து ஏதோ ஒரு வினையா வருது இல்லையா?
அந்த
ஒண்ணு நல்வினைன்னு வருது, இல்லைன்னா தீவினைன்னு வருது. இல்லையா? நான் சொல்றது ரைட்டா?
ஆமா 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 வருது ரெண்டுமே நல்வினை.
தப்பா? என்ன பண்ணாலும் ஏதோ ஒண்ணு வருது. ஏதோ ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
இது நிக்கவே மாட்டேங்குது. இது எண்ட்லெஸ் கேமா இருக்கு. இது என்ன பண்ணாலும் ஒரு வினை உண்டாகுது. அந்த வினை நல்வினையாவும் இருக்கலாம், தீவினையாவும் இருக்கலாம். இல்லையா?
ம்.
இப்ப இந்த வினைக்கெல்லாம் என்ன காரணம்?
ஆமா. ஆமா. ஆசை, பாசம், ஆசை அதுதான் காரணம்.
சரி. அது அது அந்த ஆசை, பாசம் இருக்கட்டும். அது அது வந்து எப்படி வந்து நம்ம அத வந்து எதன் மூலமா நம்ம அத உள்ளிழுக்கிறோம்? ஆசை, பாசத்த நம்ம எப்படி காட்டுறோம்?
நம்ம சுற்றி இருக்கவங்ககிட்ட, நம்மளுடைய உறவுகள்ட்ட எல்லாம் அன்பு செலுத்துறது வேற, பாசம் செலுத்துறது வேற.
இல்ல.
நம்ம வந்து பாசம் செலுத்துறதுனால இந்த துன்பங்கள்லாம் வருது.
நம்ம இப்ப வந்து இல்ல ஒரு நிமிஷம்.
ம்.
நம்முடைய பேச்சு, நம்ம பேசுற பேச்சு, நம்ம சொல்ற சொல்லு, நம்ம நெனைக்கிற நெனப்பு, நம்ம செய்யிற செயலு.
ம். ம்.
இதனால தான் இப்ப அந்த அவுட்புட் அப்ப வந்து எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல அது வெளியில எக்ஸ்பிரஸ் ஆகணும் இல்லையா? எங்க எக்ஸ்பிரஸ் ஆகுது?
ம்.
நம்ம மனசுல தோணுது. அப்புறம் நம்ம வாயால சொல்றோம்.
செயல்கள், நம்முடைய செயல்கள்ல வெளிப்படுது.
செயல்ல வருது. ஒண்ணு செயல்ல வர்றதுக்கு முன்னாடி நமக்கு மனசுல ஒரு எண்ணம் வருது.
ம்.
முதல்ல மனசு நெனைக்குது.
ம். ஆமா.
அப்புறம் அது வந்து ஒண்ணு வார்த்தையா வருது.
மனசு.
வார்த்தையா வந்து செயலாகலாம். இல்லன்னா வார்த்தை இல்லாமல் செயலாகலாம்.
ம்.
இல்லையா? நான் சொல்றது தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்க.
ஆமா. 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 இல்ல கரெக்ட் தான் அந்த செயல்ல.
அப்ப அப்ப வந்து நமக்கு வந்து இந்த நல்வினை, தீவினைக்கு காரணம் என்னன்னா, நம்முடைய வாக்கு, நம்ம சொல்ற சொல்லு இல்லையா?
ஆமா. ம். ஆமா.
வாக்கு, மனம், மனசு, மனசுல நினைக்கிற எண்ணம்.
ஆ.
ஒண்ணும் பண்ண வேண்டாம். நல்லது நினைச்சா, கெட்டது நினைக்கிறது அதுலயுமே வினை உண்டாகும்னு மாரி தான் அர்த்தமாகுது இல்லையா? காயம், உடம்பு, உடம்பால.
ம்.
நல்லது பண்ணா நல்லது. அப்ப அப்ப இதெல்லாம் நம்ம ஒன்னொன்னா இப்ப நம்ம வந்து அப்ப நம்ம கேட்ட நான் என்ன சொன்னேன்? இப்ப நம்ம வந்து இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? அல்லது நம்ம எப்படி இனி உள்ள காலத்துக்கு நம்ம லைஃப்ல என்ன அப்ளை பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த வாக்கு, மனம், காயம் இந்த இத வந்து ஒழுங்குபடுத்திக்கிட்டுறணும்.
ம். இல்ல.
சிம்பிளா சொன்னா நெறைய இருக்கு.
பயன்படுத்திக்கணும். வாக்கு.
தத்துவங்கள்லாம் நெறைய இருக்கு.
ம்.
36 தத்துவங்கள், 60 புறக்கருவிகள், 96 தத்துவங்கள் அப்படியெல்லாம் இருக்கு. நம்ம அதெல்லாம் அதுக்குள்ள எல்லாம் கூட போ வேண்டாம். ரொம்ப சிம்பிளா வந்து மனம், வாக்கு, காயம் இத ஒழுங்குபடுத்திக்கணும். இத ஒழுங்கா வச்சுக்கிட்டு இருந்தாவே, அப்புறம் வந்து சரண்டர்.
ம்.
வித்தக விநாயகா விரைகள் சரணே.
ம். ம்.
பண்றது பூராத்தையும் சரண்டர் ஆயி, அதுக்கப்புறம் வந்து வந்து என்ன எல்லாத்தையுமே நீங்க வந்து கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம்னு பண்ற போது, எதுவுமே உங்க அக்கவுண்ட்க்கு வராது. எல்லாம் அவர் அக்கவுண்ட்க்கு போயிடும்.
ம்.
இல்லையா? நீங்க வந்து அந்த வினைகள் சாராம உங்கள காப்பாத்திக்கிட்டுறீங்க.
ம்.
இல்லையா?
ஆ. ஆமா.
அப்ப முந்தின வினை என்ன பண்றது?
ம்.
முந்தின வினை இப்ப இப்ப இனி வேணா பண்ணிரலாம். முந்தின வினை என்ன பண்றது? முந்தின வினைக்கு அவர் நெறைய சொல்றாரு. இல்லையா? அப்ப வந்து இத மாயா அந்த அந்த கொடுவினை களைந்து, அப்ப வந்து அந்த அந்த இதெல்லாம் பண்ண பண்ண பழைய வினைகளும் எப்படி ஒரு தோட்டக்காரன் வந்து பழைய குப்பையெல்லாம் வச்சு ஒரு தீக்குச்சி வச்சு எரிச்சு விடுறானோ, அது மாதிரி நம்ம வந்து விநாயகர்ல அகவல்ல சொல்லியிருக்கிறதெல்லாம் பண்ண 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 அந்த பழைய வினைகளும் தீர்ந்து போயிரும்ங்கிறாங்க.
ம். அவரு
இல்லையா?
ம். கரெக்ட். ஆமாமா. கொடாய்.
கொடுவினை களைந்தேன் வரும்.
இப்ப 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 இது ஒரு உரையாடல் தான். இப்ப நான் சொன்னது எந்த அளவுக்கு ஏற்புடையதா இருக்கு, இல்லன்னா ஏற்புடையதா இல்ல.
நல்ல ஏற்புடையதா தான் இருக்கு ராமன். அப்படிதான் மனம், வாக்கு, செயல் அதுதான் முதல்ல ஒழுங்குபடுத்திக்கணும் நீங்க சொல்ற மாதிரி.
ஆமா,
அதான் விநாயகர் அகவல்ல வந்திருக்கிற மாதிரி மனம், வாக்கு, செயல் படிக்கிறதுனால நம்மளுடைய அந்த மூணும் நல்ல விதமா நம்ம அதை இனிமேல் நல்ல விதமா பண்ணிக்கணும். இது படிச்சதுல இருந்து நம்ம கொஞ்சம் ஒழுங்குபடுத்திக்கணும் எல்லாத்தையும்.
ஆமா.
அப்புறம் கம்ப்ளீட் டோட்டல் சரண்டர் ஆயிரணும். ஐயா நீ தான் பண்ணு, சரண்டர் ஆயிட்டா அவர் பாத்துக்குவார் எல்லாத்தையும்.
இதெல்லாம் பிராக்டிகலா படிக்கிறது ஒண்ணு. படிச்சத வந்து எப்படி அப்ளை பண்றதுங்கிறது. இந்த அப்ளைடு தியரி, அப்ளைடு சயன்ஸ்ங்கிறாங்கல்ல. இதெல்லாம் வந்து விநாயகர் அகவல படிச்சதுக்கு அப்புறம் நான் என்னய்யா பண்ணணும்? நான் நாளைக்கு இப்ப இந்த நிமிஷம், அடுத்த நிமிஷம் எந்திரிச்சா நான் என்ன பண்ணணும்? அப்ப என் லைஃப்ல நான் அத எப்படி அப்ளை பண்றது? அப்படின்னா, எனக்கு புரிஞ்சுக்கினது இதுதான். உங்களுக்கு வேற ஏதாவது புரிஞ்சிருந்தா நீங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்குவோம்.
அந்த மனசு அதான் நினைவில்லாத நினைப்பில்லாத மனசு, பேச்சில்லாத ஒரு இது, அந்த ஒரு எண்ணமும் இதுவும் இல்லாத நிலை, அந்த நிலை வாக்கு மனம் இல்லா மனோலயம்.
வாக்கும் மனமும் இல்லா மனோலயம். ம்,
அது அந்த இது அந்த மாதிரி ஒரு நிலை வர்றதுக்கு வந்துட்டா ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி வாக்கும் மனமும் இல்லாம தியானம்
ம். அது தியானம் பண்ணோணும். வெளியில சென்ற புலனை எல்லாம் உள்ளுக்குள்ள திருப்பி விடணும்.
அந்த பயிற்சியில பண்ணணும். அந்த தியானங்கள் பண்ணி பயிற்சி பண்ணணும்.
ஆமா. அப்படி பண்ற போதே அதெல்லாம் பண்ற போதே வாக்கு, மனம், காயம்லாம் சுத்தமாயிரும். அப்ப மீதி எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். நம்ம பேசுனது பூராவுமே எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும்.